இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு அடலீர்களே, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களுடைய நாடி நரம்புகளாக, இரத்த நாளங்களாக இன்றைக்கு கழக தொண்டர்களை புரட்சி தலைவர் விட்டு சென்ற இந்த இயக்கத்தை இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2 கோடி தொண்டர்களை வைத்து இந்த இயக்கத்தை இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி நம்மை விட்டு மறைந்தாலும் இந்த இயக்கத்தை எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் வாழும் ஆளும் என்று சட்டமன்றத்திலே சபதமேற்று ஆணையிட்டு நம்மளை விட்டு சென்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த தின விழாவிலே இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் பெருமையோடும் இன்றைய தினம் sattur ஒன்றியத்திலே புதியதாக பதவியேற்று இந்த ஒன்றிய கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலராக பதவியேற்றதிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த இயக்கத்தினுடைய நாடி நரம்புகள் எல்லாம் சின்னக்காம்பட்டி என்று சொன்னால் அது நாகராஜனையும் சீதாராமனுடைய குடும்பத்தை தான் பேசும் என்பது இந்த பகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்குத்தான் இன்றைக்கு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற சேலத்து சிங்கம், சிலுவம்பாளையத்தினுடைய செல்லப்பிள்ளை, கரும்பு தேசத்தினுடைய இரும்பு மனிதர், இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2 கோடி தொண்டர்களை 2.5 கோடி தொண்டர்களாக உயர்த்தி இன்றைக்கு பீடுநிலை ஓடுகின்ற நிரந்தர பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் edappadiyaar அவர்கள் இருக்கின்ற திசையை நோக்கி வணங்கி இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற தலைமைக்கு தகுதி வாய்ந்த விருதுநகருடைய கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர் அஞ்சான் நெஞ்சன் edappadiyaar அவர்கள் இடுகின்ற கட்டளையை விருதுநகர் கிழக்கு மாவட்டத்திலே 3 சட்டப்பேரவை தொகுதியை வெற்றி பெற செய்து எடப்பாடியாருடைய காலடியிலே சமர்ப்பிப்பேன் என்று இன்றைய தினம் காணொலி காட்சியிலே edappadiyaar அவர்களிடத்திலே நேரடியாக பேசிவிட்டு ஒய்யாரமாக அமர்ந்திருக்கின்ற இன்றைய தினம் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர், எனது அருமை சகோதரர் RK Ravichandran அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே வர முடியாவிட்டாலும் தனது குடும்பத்தினுடைய ஒரு சூழ்நிலையை கருதி இங்கே கூட்டத்தை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற கழக புரட்சி தலைவி பேரவையினுடைய துணை செயலாளர், கழகத்தினுடைய வழக்கறிஞர், இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய எங்கள் அருமை அண்ணன் சேது ராமானுஜம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற sattur நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை சகோதரர் கிருஷ்ணன் அவர்களே, சாத்தூருடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் KS Shanmugani அவர்களே, வெம்பக்கோட்டையினுடைய மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களே, வெம்பக்கோட்டையினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் அருமை அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் பல்க் we Muniyasamy அவர்களே, ராஜபாளையம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அருமை சகோதரர் AV Mariyappan அவர்களே, இங்கே வராவிட்டாலும் கூட்டத்தை வாழ்த்தி கொண்டு மாவட்ட செயலாளரிடத்திலே ஒரு குடும்ப சூழ்நிலையாக நான் வெளியூர் சென்றிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இங்கே வாழ்த்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலர் அருமை தம்பி கே மயில்சாமி அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே உங்கள் மத்தியிலே தெல்ல தெளிவாக தலைமை கழகத்திலிருந்து இங்கே தலைமை கழக பேச்சாளராக வருகின்றிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகு தலை சிறந்த பேச்சாளர் பேராவூரணி கா திலீபன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே எனக்கு முன்னாலே சீரோடும் சிறப்போடும் பேரோடும் பெருமையோடும் நல்ல பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை உங்கள் மத்தியிலே எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர், முன்னாள் sattur சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற எனது ஆருயிர் சகோதரன் எதிர்கோட்டை SC Subramanian அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற எங்களுக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கின்ற எங்கள் ஆருயிர் அக்கா, முன்னாள் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர், கழகத்தினுடைய சீனியர் அருமை அக்கா, கழக மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் VG Manimekalai அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற கழக சிறுபான்மை பிரிவினுடைய துணைத் தலைவர் அருமை மாமா, இயக்கத்திலே பல சோதனைகள் வந்தாலும் இந்த இயக்கத்திற்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருக்கக்கூடிய எங்கள் அருமை மாமா சித்திக் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் எனது அருமை சம்பந்தி இங்கே சந்திரன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற சாத்தூருடைய வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எனது ஆரியூர் மாப்பிள்ளை தேவதுரை அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற சாத்தூருடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் புதியதாக பதவியேற்று சூறாவளி போல் களப்பணி ஆற்றி வருகின்ற எனது ஆருயிர் தம்பி குருசாமி அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற இளைஞரணியினுடைய மாவட்ட செயலாளர், இங்கே ஆற்றல் மிகு செயல் வீரர், மாவட்ட கழக செயலாளர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளையை தலைமையில் கொண்டு களப்பணி ஆற்றி வருகின்ற இளைஞரணி மாவட்டத்தினுடைய செயலாளர் எனது ஆருயிர் தம்பி விமல் குருசாமி அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற இங்கே அருமை அண்ணன் எங்கள் நாகராஜ் அவர்களோடு தோளோடு தோள் நின்று இரவு பகல் பாராமல் களப்பணி ஆற்றி வருகின்ற கழகத்தினுடைய உயிர் மூச்சாக இருக்கின்ற எங்கள் அருமை சகோதரன் அன்னக்கொடி அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அருமை மாமா வெம்பக்கோட்டையிலே 20க்கு 20 என்ற ஒன்றிய கவுன்சிலரை பெற்று இந்த இயக்கத்திற்கு தூணாக நின்று இந்த இயக்கத்திலே பல சோதனைகளை வந்தாலும் வெம்பக்கோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபித்து காட்டிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர், மீசைக்கு சொந்தக்காரர் எங்கள் அருமை மாமா AS Ramaraj Pandian அவர்களே, இங்கே மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய இணை செயலாளர் எனது ஆருயிர் தம்பி நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற என்னோடு களப்பணி ஆற்றி அவர்கள் மாமா ரவிச்சந்திரனோடு களப்பணி ஆற்றி வருகின்ற எனது ஆருயிர் தம்பி எதிர்கோட்டை மணிகேயார் மணிகண்டன் அவர்களே, இங்கே வருகை இருந்திருக்கின்ற இங்கே புதியதாக பதவியேற்று அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி என்ற மாவட்ட செயலாளர் இங்கே இருக்கிறேன் என்பதை எடுத்துக்காட்டி வருகின்ற எனது ஆருயிர் தம்பி வெற்றி செல்வம் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற பெயர் விட்டு சென்றிருக்கின்ற பெரியோர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, அழகுலட்சுமி அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, செந்தூர் அவர்களே, சந்திரன் அவர்களே, தங்கப்பாண்டியன் அவர்களே, கருப்பசாமி அவர்களே, மற்றவர்கள் பெயரையெல்லாம் மாவட்ட கழக செயலாளர் குறித்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் இங்கே கழகத்திற்கு என்ன நேர்ந்தாலும் கழக தொண்டர்களுக்கு எது வேண்டுமானாலும் உடனே சொன்னால் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் சென்று கழக நிர்வாகிகளை காப்பாற்றுகின்ற வேலை பணிகளிலே ஈடுபடுகின்ற என் ஆருயிர் தம்பி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாவட்ட இணை செயலாளர் வழக்கறிஞர் தம்பி லோகேஷ் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற ராஜபாளையம் ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் தம்பி ஒன்றிய கவுன்சிலர் மாலசாமி அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற எனது அரியர் சகோதரன் நல்ல கணேசராம் அவர்களே, இங்கே மணிமேலைக்காடு வருகின்றிருக்கின்ற தம்பி கணேசன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற எனது அருமை மாப்பிள்ளை வெடிகுண்டு பழனிசாமி அவர்களே, கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் எனது ஆருயிர் தம்பி சுப்பையா அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற மீனவரணியினுடைய மாவட்ட செயலாளர் எனது ஆரியர் அண்ணன் மாணிக்கம் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மற்ற விருதுநகர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளே, ஒன்றிய கவுன்சிலர் சந்திரன் எபினேசன் அவர்களே, அத்தனை பேருக்கும் முதலிலே நன்றியை சொல்லி இன்றைய தினம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த தின விழா தமிழகம் எங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அருமை அண்ணன் எதிர்கோட்டை சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னார்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவை நாம் ஏழை எளிய மக்கள் பயன்படுகின்ற வகையிலே, தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், வசதி இல்லாத மக்கள் பயன்பெறுகிற வகையிலே இங்கே அனைத்து சமுதாயமும் ஒன்றாக வாழ்ந்து அரவணைப்போடு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறுகின்ற வகையிலே, ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே நலத்திட்டங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edappadiyaar அவர்கள் ஆணையிட்டார்கள். அதன் பேரிலே இந்த கூட்டத்தை ஒரு மாத காலமாக இரவு பகல் பாராமல் இந்த கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும், இந்த கூட்டத்தை எவ்வாறெல்லாம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே நடத்த வேண்டும், மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று எனக்கு தேதி கொடுங்கள். தலைமை கழகம் தேதி அறிவித்ததை அங்கே edappadiyaar அவர்கள் தேனி வருகின்ற காரணத்தினால் அந்த தேதியை மாற்றச் சொல்லி மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் சீதாராமன் அவர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் உத்தரவிட்டார்கள். எனது அருமை தம்பி மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர் எனது ஆருயிர் தம்பி என்னோடும் மாவட்ட செயலாளரும் சுப்பிரமணியோடும் ஒரு நாளைக்கு 20 தடவை போன் போடுவாரு எனது தம்பி ரஜினி கருப்பசாமி அவர்களே. இந்த மாவட்டத்திலே கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும், எவ்வாறு நடத்த வேண்டும், ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நடத்த வேண்டும் என்று அருமை சகோதரர் ஒன்றிய கழக செயலாளர் சீதாராமன் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் ரவி அவர்களிடம் கேட்டார்கள். அப்போது சொன்னார்கள், உங்களுக்கு எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் தலைமை கழக பேச்சாளர் அருமை சகோதரர் திலீபன் அவர்களிடம் கேட்டு தேதியை வாங்கி விடுகிறேன், கண்டிப்பாக நீங்கள் கூட்டத்தை சிறப்பாக நடத்துங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அவர் சொன்னார், நான் என்றைக்கும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இந்த குடும்பமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரவு பகல் பாராமல் உழைத்த குடும்பம் என்ற காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு நிமிடம் நான் பேசுவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொன்னால், யார் எங்கு சென்றாலும் எங்கே போனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம் கொடி எங்கே இருக்கிறதோ அங்கே சின்னக்காம்பட்டி நாகராஜனுடைய சீதாராமன் குடும்பம் அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்கின்ற குடும்பம். அதை நான் இந்த நேரத்திலே சொல்லியாக வேண்டும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒன்றிய கழக செயலாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்பதை நான் மக்கற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விட்டது, ஒழிந்து விட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு இன்னொருவன் பிறக்கப் போவதும் இல்லை, இனி பிறந்திருக்கவும் போவதும் இல்லை, இதற்கு முன்னால் பிறக்கவும் இல்லை என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற 4.5 ஆண்டு காலத்திலே நான் 2 ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இந்த sattur சட்டமன்றத்திலே பணியாற்றினேன். இந்த பகுதியிலே எத்தனை பேருக்கு கொரோனா காலத்திலே நலத்திட்டங்கள் நாங்கள் எல்லாம் கொடுத்திருப்போம். அருமையண்ணன் edappadiyaar அவர்கள் சொன்னார்கள், ஏழை எளிய மக்கள் பயன்படுகின்ற வகையிலே நீங்கள் திட்டங்களை செயலாற்ற வேண்டும் என்று சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு, என்னை போன்ற உறுப்பினர்கள் எல்லாம், சுப்பிரமணியனை போன்றவர்களுக்கெல்லாம் ஆணையிட்டார்கள். நாங்கள் அதன்படி அன்றைக்கு பணியாற்றினோம். ஆகையினால் புரட்சி தலைவி தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை edappadiyaar அவர்கள் செயல்படுத்தினார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அம்மா உணவகத்தை கொண்டு வந்தார்கள். ஏழை எளிய மக்கள் 5 ரூபாய்க்கு தயிர் சாதம், புளியோதரை, தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் அருமையண்ணன் edappadiyaar அவர்கள். இன்றைக்கு தாலிக்கு தங்கம் கொண்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றியவர் edappadiyaar அவர்கள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றியவர் edappadiyaar அவர்கள். சைக்கிள் திட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றியவர் அருமையண்ணன் edappadiyaar அவர்கள். இன்றைக்கு அத்தனை அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், 2000 கிராமங்களிலே 2000 மருந்தகத்தை திறந்தார்கள். அந்த திட்டத்தை முழுமையாக 2.5 ஆண்டு காலம் பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள். எத்தனை நடுநிலைப் பள்ளிகளை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தினார்கள், எத்தனை உயர்நிலைப் பள்ளிகளாக மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தினார்கள், எத்தனை அறிவியல் கலை கல்லூரிகளை தமிழகத்திலே edappadiyaar அவர்கள் கொண்டு வந்தார்கள், எத்தனை மெடிக்கல் கல்லூரிகளை இங்கே விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு மெடிக்கல் கல்லூரி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஈடாக இங்கே ஏழை எளிய மக்கள் பட்டாசு தொழிலில் வேலை பார்க்கின்ற தொழிலாளிகளுக்கு ஒரு காயம் ஏற்பட்டால் உடனே எய்ம்ஸ் மருத்துவமனை ஈக்குவலாக இங்கே விருதுநகரிலே அரசு மருத்துவமனை, பெரிய ஹைடெக் மருத்துவமனையை, மெடிக்கல் ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தார்கள். எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு சின்னக்காம்பட்டியிலே உறுப்பு கல்லூரியாக கொண்டு வந்தார் அருமையண்ணன் RP Udhayakumar அவர்கள். அதன் பிறகு இன்றைக்கு கலைக்கல்லூரியாக தரம் உயர்த்தி இன்றைக்கு இங்கே அரசு கலைக்கல்லூரி நடந்து கொண்டிருக்கின்றது. எண்ணற்ற திட்டங்களை sattur சட்டமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார் edappadiyaar அவர்கள். இன்றைக்கு எத்தனையோ திட்டங்களை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முடக்கி போட்டு விட்டது. இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் மறுபடியும் ஏழை எளிய மக்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அருமையண்ணன் edappadiyaar அவர்கள் 2026 கோட்டை கொத்தளத்திலே முதலமைச்சராக அரியணையிலே அமர்ந்தால்தான் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே திட்டங்களை கொண்டு வந்து அந்த அம்மா கொண்டு வந்த திட்டங்களையும் edappadiyaar கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி தர முடியும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களையும் திமுகவினுடைய பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்து மக்களை ஏமாற்றி விட்டார்கள். இந்த பகுதியிலே இருக்கின்ற சட்டப்பேரவையின் உறுப்பினர் எந்த கிராமத்திற்காவதும் வந்தது உண்டா? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் ஒருவர் வருவார், அவரே காரை ஓட்டி வருவார். இங்கே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் கோவிலுக்கோ இல்ல பள்ளிக்கூடத்திற்கோ இல்ல ஏதாவது ஒரு நிதி கேட்டு சென்றால் என்றால் அவர்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டார்கள். ஆனால் என்னையும் ரவிச்சந்திரன் மாவட்ட செயலாளரையும் அருமையண்ணன் சுப்பிரமணியம் அவர்களையும் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டிலே வந்து எங்களை சந்திக்கலாம். இங்கே இருக்கின்றவர்களுக்கு நன்றாக தெரியும். கருப்பசாமி யாதவ், ஆரோக்கியம், இங்கே இருக்கின்ற சின்னப்பர் ரமேஷ், இங்கே இருக்கின்ற ராஜா போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகையினால் ஏன் சொல்கிறேன் என்றால், தயவு கூர்ந்து வருகின்ற 2026 முக்கியமான காலகட்டம். அந்த காலகட்டத்தை நீங்கள் மறக்காமல் எங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இன்றைக்கு edappadiyaar அவர்கள் இங்கே யாரை வேட்பாளராக நிறுத்துகிறார்களோ அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு இங்கே கிழக்கு மாவட்டத்திலே sattur சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், திருச்சுழி சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், கண்டிப்பாக இங்கே 3 தொகுதியை வெற்றி பெறச் செய்து 2026 எடப்பாடியாருடைய காலடியிலே சமர்ப்பிப்போம் என்பதை நானும் அருமையண்ணன் சுப்பிரமணியம் மணிமேலக்கா, இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் ரவிச்சந்திரன் தலைமையிலே ஒப்படைப்போம் என்பதை சபதம் ஏற்றிருக்கின்றோம். அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி, நீங்கள் அன்போடு, நீங்கள் பண்போடு, நீங்கள் வருகின்ற 2026 தேர்தலிலே உங்கள் பொன்னான வாக்குகளை edappadiyaar அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நீங்கள் இங்கே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அருமையண்ணன் edappadiyaar அவர்கள் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அவருடைய அரியணையிலே அமர வேண்டும் என்பதை நல்ல நேரத்திலே உங்களுக்கு சொல்லி, எனக்கு பேச வாய்ப்பளித்த விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், இங்கே ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் எனது ஆருயிர் தம்பி சீதாராமன் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, படை திரளட்டும், பகை விலகட்டும், வீரம் விளையட்டும், வெற்றி பூக்கட்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்கட்டும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.